கடன் வாங்குவது தவறு. எப்பா நீ கடன் வாங்க கூடாதுப்பா, நீ வாங்குறது தப்புப்பா, கடன் வாங்குறது தவறு. நீ
A few years later.
ஒரு கொஞ்சம் பெரிய அமௌண்ட் வந்து ஒன்று கடனாக, வட்டி இல்லாத கடனாக வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு.
இன்றைக்கு கிறிஸ்தவ போதகர்கள் எனப்படுகிறவர்கள் தங்களுக்கு கீழாக தங்கள் போதனையை கேட்கிறவர்களுக்கு ஏகப்பட்ட போதனைகளை செய்கிறார்கள். ஆனால் அவைகளின் ஒரு சிறு பகுதியை கூட தாங்கள் கடைபிடிப்பதாக இல்லை. உதாரணத்திற்கு இந்த பென்ஸ் என்கின்ற நபர் தன்னுடைய பிரசங்கத்தை கேட்கிற மக்களிடத்தில் என்ன சொல்லுகிறார் என்றால், கடன் வாங்குவது ஒரு தவறு என்று சொல்லி சொல்லுகிறார். நீங்கள் கடன் வாங்குகிறதை தவறு என்று ஒத்துக்கொள்ளாமல் கடன் வாங்குவதை நியாயப்படுத்தி கொண்டே இருந்தால் உங்களால் கடனிலிருந்து மீளவே முடியாது. கடன் வாங்குவது தவறு, கடன் வாங்குவதை தவறு என்று சொல்லி உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் போதிக்க வேண்டும் என்கிறதாக எல்லாம் பெருசாக பேசுகிறார்.
கடன் வாங்குறது என்ன பெரிய தப்பு? அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே. நிறைய பேரு கடன் வாங்குறதை நியாயப்படுத்துகிறார்கள். ஆனா நீங்க கடன் வாங்குறத நியாயப்படுத்துகிற வரைக்கும் நிச்சயமா சொல்றேன், கடன் பிரச்சனையிலிருந்து உங்களாலே வெளியே வரவே முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, நீயோ கடன் வாங்காதிருப்பாய். எப்பா நீ கடன் வாங்க கூடாதுப்பா, நீ வாங்குறது தப்புப்பா, கடன் வாங்குறது தவறு. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கடன் வாங்குறது சரின்னு சொல்லி கொடுக்க கூடாது, கடன் வாங்குறது தவறுன்னு சொல்லி கொடுக்கணும்.
ஆனால் இதே நபர் ஆடம்பர கட்டடத்தை கட்டுவதற்காக, ஆடம்பர கட்டடத்துக்குள்ளாக குளிர்சாதன வசதி போன்றவை எல்லாம் பொருத்துவதற்காக பல கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறார்.
ஒரு கொஞ்சம் பெரிய அமௌண்ட் வந்து ஒன்று கடனாக, வட்டி இல்லாத கடனாக வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு.
அவர் சொல்வதை கவனமாக கேளுங்கள். இந்த கட்டிடம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விட்டது. இதற்கு ரெண்டு வருடத்திற்கு முன்பதாகவே ஒரு வருடத்தில் ஒரு பெரிய தொகை கடன் வாங்கியுள்ளதாக சொல்லுகிறார். பெரிய தொகை, பெரிய தொகை என்று சொன்னால் கோடி ரூபாய்க்கு மேல், ஒரு நபரிடத்திலிருந்து கோடி ரூபாய்க்கு மேல் கடன் வாங்கியிருக்கிறார்.
நம்ம ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னாடி இந்த இடத்த வாங்குறதுக்காக நம்ம முயற்சி எடுக்கும்போது நம்மகிட்ட இருக்கிற பணம் வந்து பத்தாம இருந்ததுனால ஒரு கொஞ்சம் பெரிய அமௌண்ட் வந்து ஒன்று கடனாக, வட்டி இல்லாத கடனாக வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு.
இப்படி கோடி ரூபாய் கடன் வாங்கி தான் நிலம் வாங்கியிருக்கிறார், கட்டிடங்களை கட்டியிருக்கிறார், தனக்கென்று ஒரு ஆடம்பர வீட்டையும் கட்டியிருக்கிறார், ஆடம்பர கார்களையும் வைத்திருக்கிறார். கார் அல்ல, கார்கள் வைத்திருக்கிறார். இவர் மக்களிடத்திலே போதித்தது என்ன? கடன் வாங்குவது தவறு, அதை நியாயப்படுத்தவே கூடாது. என் அதாவது எந்த காரணத்திற்காகவும் கடன் வாங்கிவிட்டதை நியாயப்படுத்தக்கூடாது, அப்படின்னா கடன் வாங்கக்கூடாது என்று சொல்லுகிறார். ஆனால் இவர் மற்றவர்கள் எல்லாரும் நூறு கோடியிலே சபை கட்டுகிறார்கள் என்கிறதையெல்லாம் பார்த்து நானும் அதை போல கட்ட வேண்டும், அப்படி கட்டினால்தான், அப்படி ஆடம்பர கட்டடமாக கட்டினால்தான் சில பணக்காரர்கள் எலைட் பீப்புள் எல்லாம் நமக்கு கட்டடத்துக்கு வருவார்கள் என்கிறதை மனதில் வைத்து கடன் வாங்கி, கோடிகள் கடன் வாங்கி கட்டடத்தை கட்டியிருக்கிறார். இப்போ உண்மையிலே இப்படி இவர் நிலம் வாங்கி கட்டடம் கட்டினது கடன் வாங்கின பைசாவில் மக்களிடத்திலே ஆசை வார்த்தைகளை காட்டி வாங்கின காசுகளும் உண்டு. ஆனால் இந்த நபர் இந்த கட்டடத்துக்கு திறப்பு விழா நடத்தின போது மோகன் சி லாசரஸ், வின்சென்ட் செல்வகுமார் எல்லாரையும் அழைத்து தான் இந்த திறப்பு விழாவை நடத்தினார். அந்த திறப்பு விழாவின் போது இவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் கடன் வாங்கித்தான் இந்த கட்டடத்தை கட்டினேன் என்று சொல்லவில்லை. உண்மையல்லவா சொல்ல வேண்டும்? நான் கடன் வாங்கித்தான் கட்டடத்தை கட்டினேன், இது தவறு என்று சொல்ல வேண்டும் அல்லவா? கடன் வாங்குவதை நான் நியாயப்படுத்த மாட்டேன், நான் செய்தது தவறுதான் என்றல்லவா சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் என்ன சொல்லுகிறார் பாருங்கள்.
இடம் பக்கத்தில் இவ்வளோ பெரிய இடமா இருந்துச்சு. இதை வாங்கக்கூடிய ஒரு பர்சன்டேஜ் கூட நம்மகிட்ட எந்த பணமும் இல்லைன்னு தெரியும். அஞ்சு பசங்களை கூட்டிட்டு போய் இந்த இடம் அந்த கார்னர்ல ஒரு கடப்பாறை எடுத்துட்டு போய் என் பேக்கெட்டில் ஒரு அஞ்சு ரூபா இருந்துச்சு. ஆண்டவரே, இந்த இடத்தினுடைய சொந்தக்காரன் கையில் அஞ்சு ரூபாவை அட்வான்ஸ் கொடுத்தா செருப்பாலே அடிச்சிருவான் அவன். அவன் கையிலே வாங்க மாட்டான். ஏன்னா அப்பவே இந்த இடத்தினுடைய விலை வந்து அஞ்சு கோடி. நான் அஞ்சு ரூபாவை கொண்டு போய் பூமியும் அதன் நிறைவும் அதனுடைய குடிகளும் உம்முடையது. இந்த லேண்டுக்கு அவன் சொந்தக்காரனா மாறுறதுக்கு முன்னாடி நீங்க சொந்தக்காரன். அதனால இந்த இடம் நாங்க ஆராதிக்கிறதுக்கு எங்களுக்கு வேணும், நீங்க கொடுங்கன்னு ஒரு அஞ்சு ரூபா விசுவாசத்தோட புதைச்சிட்டோம். ஆனா ஆண்டவர் அதை கனம் பண்ணினார்.
நான் விசுவாசித்தேன், விசுவாசித்து இந்த இடத்தை ஐந்து ரூபாயை கொண்டு புதைத்தேன், அதனால் தான் இந்த நிலம் எனக்கு கிடைத்தது, என்னுடைய விசுவாசத்தின் அடிப்படையிலே கடவுள் இந்த காரியத்தை செய்தார் என்கிறதாக பொய் சொல்லுகிறார். எவ்வளவு துணிகரம் பாருங்கள். உண்மையில நடந்தது என்ன? இவர் கடன் வாங்கி அந்த கடன் இன்னும் தீரவில்லையா? இந்த பில்டிங் பிரதிஷ்டை முடிந்த பின்பதாகத்தான் இவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ரெண்டு வருடத்திற்கு முன்பதாக நான் கடன் வாங்கினேன், அவருக்கு இந்த ரெண்டு வருடங்களாக முப்பது லட்சம் ரூபாய் கொடுத்து தீர்த்திருக்கிறேன். இப்போ எவ்வளவு ரூபாய் கடன் வாங்கினார்கள் என்றால் தெரியாது, கோடி ரூபாய்க்கு மேல் கடன் வாங்கியிருக்கிறார்கள், அது மட்டும் உறுதி. அதில் ரெண்டு வருடமாக கொஞ்சம் கொஞ்சமாக முப்பது லட்சம் மட்டுமே கொடுத்து தீர்த்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த நபருக்கு திடீரென்று ஒரு தேவை இருக்கிறது என்கிறதற்காக அவர் எண்பது லட்சம் ரூபாய் உடனே தரும்படியாக கேட்டிருக்கிறார். எப்பொழுது ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கேட்டிருக்கிறாரு.
மந்த்லி மந்த்லி கொடுத்து அடைக்கிறது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சோம். ஒரு தேர்ட்டி லேக்ஸ் அடைச்சிட்டோம். ஸோ அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு திடீரென்று ஒரு எயிட்டி லேக்ஸ் ருபீஸ், ஒரு எண்பது லட்சம் ரூபாய் இந்த மந்த்து முடிகிறதுக்குள்ளே கொடுக்கணும், உங்களுக்கு ஒரு அவசரமான ஒரு தேவை அப்படின்னாங்க.
அப்போ இப்பொழுது எண்பது லட்சம் ரூபாய் கேட்டிருக்கிறார், ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கேட்டிருக்கிறார். ஓ, வாங்கின கடனை முழுவதுமாக ரெண்டு வருடங்களாகியும் கொடுத்து தீர்க்கவில்லை இவர்கள். இப்பொழுது அவர் திடீரென்று நான் கொடுத்த காசு ரெண்டு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது, அதில் இந்த மாதம் எனக்கு எண்பது லட்சம் ரூபாய் வேண்டும் என்று சொல்லி கேட்டிருக்கிறார். அப்போ இன்னும் எவ்வளவோ இருக்கிறது போல, அதில் அவர் எண்பது லட்சம் தான் கேட்டிருக்கிறார். இப்போ அதை கொடுப்பதற்கு எனக்கு வழி இல்லை, மக்களை நீங்கள் எல்லாரும் எனக்கு பணத்தை தந்து உதவுங்கள் என்பதாக கேட்கிறார். அந்த கடனை அடைப்பதற்காக மக்களிடத்திலே மறுபடியும் கடன் வாங்க போகிறார்.
உங்களுடைய சேவிங்ஸ் வந்து ஏதாவது இப்போ அவசரமா எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் தாண்டி அதை நீங்கள் கொடுத்தா போதும், அது எங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவீர்களே ஆனால் நீங்கள் வந்து தாராளமாக அதை நீங்கள் கொடுங்க. இந்த மூன்று இந்த முழங்கால் யுத்தத்துக்குள்ள அதை வந்து நாங்கள் திரும்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஜனவரி மந்த்லேருந்து அப்படியே ஒவ்வொருத்தருக்கா அப்படியே செட்டில் பண்ணுவோம். கொஞ்சம் லேட்டாக வேணுன்றவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக செட்டில் பண்ணுவோம். அதனால உங்களுக்கு ஏதாவது வந்து இப்போ அவசர தேவை இல்லாமல் இருக்குமானா,
உங்களிடத்திலே சேவிங்ஸ் ஏதாவது இருந்தால் வட்டி இல்லாத கடனாக எங்களுக்கு தாருங்கள். வட்டிக்கு எடுக்க போனால் நிறைய ரூபாய் கட்ட வேண்டியிருக்கு, ஆகவே நீங்கள் வட்டி இல்லாமல் தாருங்கள், உங்களுக்கு எப்போ தேவையோ நான் திருப்பி தர்றேன் என்று சொல்லி கேட்கிறார். எப்போ தேவையோ உடனே திருப்பி தருவார். ஏற்கனவே வாங்கின கடனை ரெண்டு வருடங்களாகியும் முழுமையாக திருப்பி கொடுக்கவில்லை, வெறும் முப்பது லட்சம் தான் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ இப்போ மறுபடியும் அந்த கடன் அடைப்பதற்காக மக்களிடத்திலே மறுபடியும் கடன் கேட்கிறார், எனக்கு தாருங்கள்.
இல்லைன்னா வட்டி அப்படி போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப எக்ஸ்பென்ஸ் ஆகும், மந்த்லி நிறைய வட்டி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால வட்டியே இல்லாமல் இதை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால நீங்கள் ஜெபம் பண்ணி
வட்டிக்கு எடுத்தால் திருப்பி நிறைய ஆகும். அப்போ நீங்கள் ஒருவேளை தரலைன்னா நான் வேற வழி இல்லை, வட்டிக்கு எடுத்து தான் ஆகணும். அன்புக்குரியவர்களே, இதுவா கிறிஸ்தவம்? மட்டுமல்ல, இவர்கள் மக்களிடத்தில் பேசும்போது என்ன சொல்லுகிறார்கள்? எனக்கு பண தேவை இருந்தால் பெர்குமான்ஸ் ஒரு ஐடியா சொல்லி தந்திருக்கிறார், கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள் என்று சொல்லி ஐடியா தந்திருக்கிறார். அதன்படியாக நான் அந்த பாடி பாடி பணத்தை பெற்றுக்கொள்வேன் என்பதாக மக்களுக்கு சொல்லும் போது சொல்வார்.
அப்பா வந்தாங்க, ஃபாதர் அப்பா வந்தாங்க. வந்த உடனே அந்த மீட்டிங் முடிச்சுட்டு நான் கிளம்பும் போது எனக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் முழங்கால் படி அப்படியே ஜெபம் பண்ணிட்டேன். தோளை தட்டி அவங்க ஒரு கோரஸ் சொன்னாங்க, கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்ளுவேன், கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்ளுவேன். ஒரு டைம் இல்ல, நிறைய டைம் அப்படியே தோளை தட்டி தட்டி எனக்கு அவங்க ஜெபம் பண்ணது என்ன புரிஞ்சோ தெரியல, இது எனக்கு புரிஞ்சிச்சு. கோடி கோடி தேவை பாடி பாடி பரிசுத்தவானுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துருச்சு, நம்ம விட்டுறக்கூடாது, நமக்கு கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்ளலாம். அன்னையிலிருந்து நிறைய பாட்டு பாட ஆரம்பிச்சேன். இந்த மாதிரி நிறைய பாட்டு அஞ்சாயிரம் டைம் நாலாயிரம் டைம் அந்த மாதிரி நான் பாடுறது.
ஆனால் உண்மையிலே இவருக்கு பணம் தேவைப்படும் போது என்ன செய்கிறார்? பாட்டு பாடி பாடி பெற்றுக் கொள்ளுகிறாரா? இல்லை, மக்களிடத்துல போய் அழுது கொண்டிருக்கிறார், எனக்கு கடன், கடன் வாங்கிவிட்டது, ரெண்டு வருடமாக வாங்கினவருக்கு கடன் கொடுக்கவில்லை, அவர் இப்பொழுது கேட்கிறார், எனக்கு அந்த கடனை கொடுக்க நீங்கள் எனக்கு பணம் கடனாக தாருங்கள் என்று சொல்லி மக்களிடத்திலே கடனாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்போ இவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது வேறொன்று. தாங்கள் சுகபோகமாக இருக்க வேண்டும், வேர்க்கவே கூடாது என்கிறதற்காக பெரிய பெரிய தொகைகளை எல்லாம் கடன் வாங்கி ஏசியை வாங்கி போடுவார்கள் அந்த பெரிய அறையிலே. ஆனால் கடைசியிலே ஏசி ஆன் பண்ணுவதனால் ஏற்படுகின்ற மின்சார செலவு கட்டுவதற்கு பணமில்லை என்று சொல்லி மக்களிடத்திலே வந்து அழுவார்கள்.
ஏசி வந்து போடுறதுக்கு கொஞ்சம் நெக்ஸ்ட் வீக்ல இருந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம கண்டினியூவாக போடுறதுக்கு பிளான் பண்ணுவோம். அது வந்து இபி சார்ஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. வேற நிறைய ப்ராஜெக்ட் அப்படியே செய்ய முடியாமல் இருக்க முடியாது, செஞ்சுட்டே இருக்கிறோம். இபி வந்து இந்த மந்த் ஒரு இபி சார்ஜ் மட்டுமே தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், அப்புறம் வந்து இந்த டீசல் சார்ஜ் வந்து அதுவே ஒரு ஃபிஃப்டி அந்த மாதிரி வந்துருது. அது ஒரு ஒரு சர்வீஸ் ரன் பண்ணால் அந்த டீசல் சார்ஜ் ரொம்ப ஜாஸ்தியாக வருது. அதனால வந்து நினைச்ச நேரமெல்லாம் ஏசியை ஸோ ஆன் பண்ண முடியல. ஆனால் அதுக்காக தான் வாங்கி வச்சிருக்கிறோம். அதனால இந்த வெயில் காலத்துக்கு அது பிரயோஜனம் இல்லைன்னா திருப்பி பிரயோஜனமே படாது. ஸோ அதனால ஜெபம் பண்ணுவோம். அதனால யாராவது இந்த இபியில் வந்து கொஞ்சம் இபி சார்ஜை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லா சர்வீஸ்க்குமே நம்ம வந்து ஏசியை ரன் பண்ணி கவலை இல்லாமல் ஓட்டிக்கலாம்.
இதுதான் இவர்களுடைய நிலைமை. ஆனால் மக்களிடத்திலே பேசும்போது தாங்கள் ஒரு பெரிய விசுவாச வீரர்களைப் போலவும், நாங்கள் எங்களுடைய தேவைக்கென்றால் நாங்கள் கோடி கோடி தேவை என்றால் பாடி பாடி பெற்றுக்கொள்வோம் என்கிறது போலவும், நாங்கள் விசுவாசத்துடன் ஐந்து ரூபாய் விதைப்போம், ஆண்டவர் அதை கனம் பண்ணுவார் என்கிறது போலவும் வாய்ச்ச விடால் விடுவார்கள். இவர்கள் உபவாச கூட்டம் என்றெல்லாம் நடத்துகிறார்கள் அல்லவா, அதற்கு பின்னணியிலே ஒரு இவர்களுக்கென்று ஒரு ஆதாயம் இருக்கிறது. தயவு செய்து அதை புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் உபவாச கூட்டம், முழங்கால் யுத்தம், இப்படி ஏகப்பட்ட பெயர்களிலே ஏகப்பட்ட கூட்டங்களை நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பின்பதாக ஏதோ ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்கிறது என்றெல்லாம் தயவு செய்து நம்பிவிட வேண்டாம். இதற்கு பின்னால் இருக்கிறது அத்தனையுமே வியாபாரம். உதாரணத்திற்கு இவருக்கு இவ்வளவு பணம் தேவை என்கின்ற காரணத்திற்காகத்தான் முழங்கால் யுத்தம் என்கின்ற அடிப்படையில் ஒரு ஜப கூட்டம் என்று சொல்லி மூன்று நாட்கள் அழைத்திருக்கிறார்கள், கூட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் இவர் என்ன சொல்லுகிறார்?
உங்களுடைய சேவிங்ஸ் வந்து ஏதாவது இப்போ அவசரமா எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுவீர்களே ஆனால் நீங்க வந்து தாராளமா அதை நீங்க கொடுங்க. இந்த மூன்று இந்த முழங்கால் யுத்தத்துக்குள்ள மூன்று இந்த முழங்கால் யுத்தத்துக்குள்ள
இந்த முழங்கால் யுத்தம், இந்த ஜபம் முடிகிற மூணு நாளைக்குள்ள பணம் தர வேண்டும் என்கிறதற்காக மக்களை தூண்டுகிறார். மட்டுமல்ல, மக்கள் நீங்கள் பணம் தந்தால், என்னுடைய இந்த கடன் தீர்வதற்கு நீங்கள் பணம் தந்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். மக்களை ஏமாற்றுகிறார்.
அதற்காக கொடுக்கிற ஒவ்வொரு கரங்களையும் நீர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவர்.
உண்மையிலே இவருக்கு பணம் கொடுத்தால் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொன்னால், இவருக்கு அந்த கோடி ரூபாய்க்கு மேல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கடன் கொடுத்திருக்கிறார் அல்லவா, அவருக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி கிடைத்திருந்தால், ஐயா அந்த பணத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு அந்த பணம் தந்ததன் மூலமாக எனக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது என்று தானே சொல்லியிருக்க வேண்டும்.
ஏன் அவர் அப்படி சொல்லாமல் இந்த மாதத்துக்குள்ளாக எண்பது லட்சம் வர தர வேண்டும், எனக்கு ஒரு தேவை இருக்கிறது என்று சொல்லி எதற்கு கேட்க வேண்டும்? அன்புக்குரியவர்களே, இவர்கள் சொல்லுகிறது அத்தனையும் பொய் என்பதை தயவு செய்து இப்பொழுதாகலும் புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் எதையெல்லாம் உங்களிடத்திலே சொல்லுகிறார்களோ அது எல்லாம் அவர்களுக்கு நடப்பது கிடையாது. அவர்களுடைய உல்லாச வாழ்க்கைக்கு எப்படி பணம் வருகிறது? இவர்கள் சொல்லுகிறது போல கடவுளை விசுவாசிக்கிறது மூலமாக பணம் வருகிறதா? இல்லை. அப்படி சொல்லி உங்களை ஏமாற்றுவதன் மூலமாக உங்களிடத்திலிருந்து வருகிறது பணம். இதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் காப்பாற்றப்படுவீர்கள்.